சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, நேர்மையாக இருக்கின்றவர்கள் தப்பு பண்ண ஆரம்பித்தா அவர்களைப் போல யாருமே தெளிவாக ஒரு தப்பை இந்த உலகத்தில் செய்ய முடியாது. ஏன்னா நேர்மையாக உள்ளவர்களுக்கு பல வழிகள் தெரியும். அவர்கள் எப்போதும் அடுத்தவர்களை காயப்படுத்த விரும்புவதில்லை. அதேபோல் அடுத்தவர்கள் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நாம் சுமக்கும் போதுதான் அடுத்தவர்களினுடைய வலிகளும் வேதனைகளும் நமக்கு தெரியும். இது பொதுவாகவே எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் பேசுவதில் மிக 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 கவனம் தேவை. ஏன்னா நாம் அனைவரும் சாயினுடைய பிள்ளைகள். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் நாம் பேசும்போது கவனங்கள் மிக மிக அவசியம். ஏன்னா நாம் போகக்கூடிய இடத்தில் நாம் பழகக்கூடிய ஆட்கள் இவர்களெல்லாம் வெவ்வேறு இடத்தில் பிறந்து வளர்ந்து வெவ்வேறு இடங்களில் சென்று தூங்கக்கூடியவர்கள், நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள் அல்ல. ஆனால் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. காலம் முடியும் வரை நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள், நம்முடைய காலங்கள் முடியும் போதும் நம்மோடு பயணிக்கக்கூடியவர்கள். ஆக அப்படிப்பட்ட உறவுகளிடம் நாம் சற்று விட்டு கொடுத்து செல்வது என்பது எந்த விதத்திலும் குறைபாடாக நாம் பார்க்க முடியாது. இங்கு பெரும்பாலான சாயின் பிள்ளைகள் தங்களுடைய கோபங்களை வெளிப்படுத்தி விடுகிறார்கள். இந்த கோபம் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்பது அதனுடைய பலனை அனுபவித்த பிறகு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். கோபம் என்பது அழுகை, சிரிப்பு போல் ஒரு உணர்வு. அந்த உணர்வை அவ்வப்போது நாம் கட்டுப்படுத்த முடியாமல் அதை வெளிப்படுத்தி விடுகிறோம். காலையில் எழுந்து மாலை வரை நம் குடும்பத்தோடு சண்டையிடுவது, மாலையில் கோவிலுக்கு சென்று மன நிம்மதியை தேடுவது என்பது ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் எப்படி தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துகிறார்கள்?
முதல் விஷயம், நேர்மையாக இருந்தால் கோபம் அதிகமாக வரும். உண்மையாக இருந்தால் கோபம் அதிகமாக வரும். எந்த தவறும் செய்யாமல், பிறருக்கு தீங்கிழைக்காமல், தான் உண்டு தான் வேலை உண்டு என்று இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக கோபங்கள் வருவது இயல்பு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த கோபம் நமக்கு பயனை தருகிறதா அல்லது பயனற்ற முறையில் நமக்கு சென்று விடுகிறதா என்பது மிக முக்கியம். நாம் கோபப்படுகிறோம் என்றால் அதிலிருந்து ஒரு 100 ரூபாயை நாம் பெற்றோம் என்றால் அது வரவு. அந்த கோபத்தால் நமக்கு பலன். ஆனால் நாம் கோபப்படுவதால் நமக்கு ஒரே ஒரு பைசா அளவு கூட பிரயோஜனம் இல்லை என்றால் அந்த கோபத்திற்கு வேல்யூ கிடையாது. ஆக சாயின் பிள்ளைகள் கோபப்பட வேண்டும் என்றால் அந்த கோபத்தால் நமக்கு நன்மைகள் இருக்கிறதா இல்லையா என்ற இடம் பொருள் ஏவலை அறிந்து கோபப்பட்டால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனம் தேவை. சில பேர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. சில பேர் நான் ஓப்பனாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு மனசில் பட்டதெல்லாம் பேசுவாங்க. இன்னும் சில பேர் நான் இப்படி தான், என் கேரக்டர்லாம் மாற்றிக்க முடியாது, நான் உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே தேவையற்ற ஒரு வார்த்தை. ஏன்னா பொதுவாகவே தேவையானதை மட்டும் பேசுவது தான் சிறப்பு. பசியோடு இருப்பவனுக்குத்தான் பசியின் அருமை தெரியும். வயிறு முட்டை உணவை அறிந்து விட்டு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு பசியினுடைய அருமை தெரியாது. அதுபோல் நம்முடைய வார்த்தைகளினுடைய பலம் தெரிந்தவர்களிடம் நாம் பேசுவது சிறப்பு. நம் வார்த்தைகளினுடைய பலம் தெரியாதவர்களிடம் நாம் பேசுவது என்பது பயனற்ற ஒரு செயல். ஆக தேவையான அளவு, தேவையான இடத்தில், தேவையான சரியான காரணத்தோடு பேசுவது சிறப்பானது. அது நம்முடைய வளர்ச்சிகளுக்கும் அடுத்த கட்டத்திற்கும் நம்மை கொண்டு போகும். ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் இடம், பொருள், ஏவலை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இடம், பொருள், ஏவல். எந்த இடத்தில் எந்த பொருளோடு எந்த விஷயத்தை பேச வேண்டும், செய்ய வேண்டும், இதுதான் ஏவல். ஏவி விடுறது, ஒருவர் மீது அப்போது ஒரு விஷயத்தை எந்த இடத்துல எங்கே எப்போ எப்படி எந்த மாதிரி கன்வே பண்ணால் அவங்களுக்கு அது புரியும் அப்படின்ற ஒரு சூட்சமத்தை கற்றுக்கொண்டவர்கள் தான் இன்றளவும் பணத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலின் மூலமாக ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறார்கள். பேச தெரியாதவர்கள், பழகத் தெரியாதவர்கள், ஒரு செயலை செய்ய தெரியாதவர்கள் இன்றளவும் அடுத்தவர்களிடம் கூலி ஆட்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம் எப்படி பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நாம் பேச வேண்டும், எப்படி பேசினால் எப்படி யாரை பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதை பற்றியும் நாம் ஒரு தெளிவை கொண்டிருக்க வேண்டும். ஆக இது எல்லாம் ஒரு சாயின் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஒரு நல்ல மனநிலையோடும் தெளிவான கண்ணோட்டத்தோடும் இருக்க வேண்டும். அதுவே அவர்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகும். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த வாழ்க்கை மிக குறுகியது. இந்த வாழ்க்கையை அழகாக வாழ்வதற்கான அத்தனை தருணங்களும் உங்களுக்கு அமைத்து தரப்பட்டுள்ளது. அதை நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து எல்லாம் வல்ல இறைவனை உங்களோடு சேர்ந்து நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நிச்சயமாக வாழ்க்கை மாறும். நல்லது மட்டுமே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.